அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இதை விட ஒரு நல்ல மாதம் இனி அமையுமா அப்படிங்கிற அளவுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அதிர்ஷ்டமான மாசமாக அமைகிறது. தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் இந்த ஆகஸ்ட் மாதம் பல அதிசயங்கள் நடக்க போகுது. பல விஷயங்கள் நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். இல்லை எப்பயோ ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கலாம், அது பாதிலே நின்று போயிருக்கும், அது திரும்ப கட்ட ஆரம்பிப்பீங்க. எப்பயோ ஒரு இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, அது இன்னைக்கு வந்து உங்களுக்கு லாபம் கொடுக்கும். எப்பயோ ஒரு இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, அது இன்னைக்கு பேசும். அப்போ ஏற்கனவே ஒரு தொழில் செஞ்சுருப்பீங்க, அது பாதிலே நின்று போயிருக்கும், ஸ்டாப் ஆகிருக்கும். அப்போ திரும்ப அதை ரீஸ்டார்ட் ஆகும். அப்போ தனுசு ராசி நேயர்களே, எது எல்லாம் உங்களுக்கு தடைப்பட்டுள்ளதோ, நீண்ட நாட்களாக வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, அல்லது வீட்டில் ஒரு பூஜை பண்ணணும்னு நினைக்கிறது. எனக்கு தெரிஞ்சு ஒரு தனுசு ராசி அம்மா, ஒரு நல்ல குடும்பம், அவன் வந்து சந்தான கோபால ஹோமம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சே ஒரு நாலு அஞ்சு வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்போ இப்போ அப்போன்னு தள்ளி போகுது. அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் கூட உங்களுக்கு தடைபடுமே ஆனால் அந்த தடைகள் எல்லாம் விலகி நீண்ட நாள் கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். முழு விவரங்கள் உள்ளே.